ஒரு கோவிலில் பொது தரிசன வரிசையில் நிற்கும் போது என் கூட ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அவரை நான் எங்கேயும் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. நான் அவரை பார்த்துட்டே இருந்தேன். அப்போ அவர் என்னை பார்த்து கேட்டார், என்ன என்னை பார்த்துட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டார். இது மாதிரி நான் உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு சார்னு சொல்லி கேட்டேன். அவனை அவர் சொன்னார், நான் வந்து இந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்கிட்ட ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். அப்போ தான் எனக்கு ஞாபகத்தில் வந்துச்சு, அவர் பயங்கரமான ஒரு கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் நீங்கள் நல்லா வசதியாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு பொது தரிசன வரிசையில் வர்றீங்க, ஏன் நீங்கள் ஒரு நூறுரூவா கொடுத்து போகலாம், ஒரு ஆயிரம் கொடுத்து உள்ள போகலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். உடனே அவர் சொன்னார், நான் சொன்னது உங்களுக்கு வந்து ஒரு அவர் ஏமாளி அப்படிங்கிற மாதிரியோட இருக்கும், இல்லை ஏதோ ஒரு நீங்கள் திங்க் பண்ணலாம். ஆனால் நான் நினைச்ச ஒரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, நான் ஒரு ஐநூறு தொழிலாளர்கள் வச்சு நான் வேலை பார்க்குறேன். அவங்க நிறைய அடிக்கடி என்கிட்ட ஏதாவது போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இது பண்ணலை, இது பத்தலை, அது பத்தலைன்னு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நானும் அதை ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்குவேன், என்னடா இதுக்கெல்லாமா போராடுவாங்க, இதுக்கெல்லாம் போராடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நான் ரொம்ப அவங்களை சீப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஸ்டேஜில் என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வந்து அந்த மக்களோட மக்களாக பழகி பாருங்கள், அப்போ தான் அவங்களோட கஷ்டங்கள் புரியும், நீங்கள் நிறைய அவாய்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம் நான் நிறைய இடங்களுக்கு நான் போக ஆரம்பிச்சிட்டேன். காய்கறி வாங்க போகிறது, எங்கேயாச்சும் ரோட்டில் ஏதாவது ஏதாவது ஜாமான் வாங்குறது, வீதிகளுக்கு போகிறது, கோயில் தரிசனம்னா பொது தரிசனம் வசதி, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு நான் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு செலவாகுது, இப்போ ஒரு மினிமமான அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் அவங்க எவ்வளோ தூரம் செலவு பண்ணிக்க முடியுது, எவ்வளோ தூரம் மிச்சப்படுத்த முடியுது, இல்லை மிச்சப்படுத்த முடியாமல் இப்படி போகுது, அவங்க படிப்பு செலவு இந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியுது. அதனால் இப்போ நான் ரெகுலராகவே இதை நான் பழக ஆரம்பிச்சிட்டேன். அதனால் நிறையா என்னுடைய வேலை பார்க்குறவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். உண்மையிலே அது ஒரு ரொம்ப ரொம்ப நல்லதான ஒரு விஷயங்கள் தான். ஆனால் இது அவர் பண்ணுறத விட யார் பண்ணால் இது சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள். அதை தான் யாரும் இங்கே பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை. நிறைய அரசியல்வாதிகள் வந்தாலே நம்ம வந்து அப்படியே போய் கூட்டம் கூட்டமாக கூடி போய் நிற்கிறோம். அது நம்ம ரொம்ப நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு தப்பாக நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்க மக்களோட மக்களாக தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய கஷ்டங்கள் அவங்களுக்கு தெரியும். அவங்க சொகுசாக வந்து காரில் இறங்கிட்டு அவங்களுக்கு அவங்கள கும்பிட்டுட்டு அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு ஸ்டேஜ் போட்டு இது அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு இல்லை. நம்ம ஏதோ பிரச்சாரம் பண்ண வரைக்கும் நம்ம கூட்டம் கூடலாம். மற்ற நாளில் நம்ம கூட்டம் கூடி கூட்டம் கூடி நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளோட கஷ்டங்களுக்கு கொஞ்சம் கூட புரியாது. நம்மளோட ஏரியா எப்படி இருக்குது, நம்மளோட தெரு எப்படி இருக்குது, நம்மளுடைய காய்கறிகள் நிலவரங்கள் எப்படி இருக்குது, எல்லாமே விவசாயம் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம மக்களோட மக்களாக ஒரு பைக்லேயோ இல்லை சைக்கிள்லேயோ வந்து பார்த்தா தான் நம்ம மக்களோட நிலவரம் தெரியும். ஒரு தொகுதிங்கிறது பெரிய தொகுதி கிடையாது, ஒரு மினிமமான தொகுதி. அந்த மினிமமான தொகுதியில் எவ்வளோ தூரம் நம்ம அவங்க ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து பார்க்குறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் புரியும். அதை புரியாமல் அவங்க சொகுசு கார்லேயே வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் புரியாது. அந்த மாதிரி யாராவது வர்றாங்கன்னா உண்மையிலேயே எனக்கு யார் வராங்கன்னு எனக்கு தெரியாது, அப்படி யாராவது வர்றாங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷம். அவங்கள உண்மையிலேயே ஆதரிங்க. அதே மாதிரி ஊழல்னால் என்னங்கிறத தெரிஞ்சுங்க. பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணிவிட்டு நம்ம வரி பணத்தை ஊழல் பண்ணிவிட்டு அசால்ட்டாக கோர்ட்டு கேஸை அலைஞ்சிக்கிட்டு இருக்கவங்கள நம்ம ரொம்ப சாதாரணமாக பார்க்குறோம். ஆனால் ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் திருடிட்டான் அப்படின்னு பக்கத்தில் ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் திருடிட்டான்னா அவனை தூக்கி போட்டு அவ்வளோ மிதி மிதி மிதிக்கிறோம். ரெண்டுக்கான டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியுதா தெரியலங்கிறது நமக்கு தெரியலை. தயவு செஞ்சு ஊழல் செஞ்சுருக்காங்கன்னா அவங்களாம் தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க.
நம்ம ஒரு அரசியல் பொறுப்பு ஏற்றுட்டாங்கன்னா அவங்க நடுநிலையாக தான் இருக்கணும். ஒரு மதத்தை சார்ந்து ஒரு மதத்தை சா சாராமல் இருக்கிறது, ஒருத்தரை நக்கல் பண்ணிவிட்டு ஒருத்தரை இது பண்ணுறது மாதிரிலாம் இருக்குது, யாருமே இருக்கக்கூடாது. அரசியலுங்கிறது ஒரு நடுநிலை. அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி வேணால் இருந்திருக்கலாம். ஒரு அரசியல் பொறுப்பு நம்மளை வந்து நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நம்மளுடைய வரி பணத்தை நமக்கு செலவு பண்ணுற அளவுக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். நம்மளுடைய வரி பணத்தை அவங்க அவங்க நமக்கு செலவு பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவங்க நடுநிலையாக தான் இருக்கணும். அந்த நடுநிலையை தவறி யாராவது நடந்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுறதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. இப்படிலாம் பண்ணாதான் நமக்கு அவங்கள நம்ம நம்ம மேலே அவங்களுக்கு பயம் இருக்கும். இல்லைன்னா அவங்க மேலே தான் அவங்கள பார்த்தா நம்ம பயப்படுற மாதிரி இருக்கும். இது அதனால் ஓட்டு போடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஓட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு வேல்யூ. இது ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. மாற்றங்கள் இனிமேலாச்சும் வரட்டும்னு நான் நினைக்கிறேன்.